வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். முப்பத்தி ஏழாவது கவிதை இன்று கோவிந்த சுவாமி புகழ் என்னும் தலைப்பு. மாங்கொட்டை சாமி புகழ் சிறிது சொன்னோம், வன்மை திகழ் கோவிந்த ஞானி பார்மேல் யாங்கற்ற கல்வியெல்லாம் பலிக்கச் செய்தான் எம்பெருமான் பெருமையை இங்கு இசைக்கக் கேளீர். தீங்கற்ற குணமுடையான் புதுவை ஊரார் செய்த பெருந்தவத்தாலே உதித்த தேவன் பாங்குற்ற மாங்கொட்டை சாமி போலே பயிலும் அதிவர்ணாசிரமத்தே நிற்போன். பாரதி தனது அடுத்த குருவை பற்றி பேசுகிறார். இதுவரை நாம் மாங்கொட்டை சாமி என்னும் குள்ளச்சாமியின் மகிமைகளை பற்றி சிறிது சொன்னோம். இனி கொடை பண்பில் மிகச்சிறந்த கோவிந்த சுவாமி என்னும் ஞானியின் சிறப்பை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவருடைய பெருமையை நான் என்னவென்று சொல்வேன்? தீமைனாலே அவருக்கு என்னன்னு தெரியாது. முழுவதும் நன்மையே வடிவெடுத்தவர் கோவிந்த ஞானி. இந்த புதுச்சேரி மக்கள் செய்த அளப்பரிய தவத்தின் பயனால் வந்து தோன்றிய தெய்வம் போன்றவன் கோவிந்த சுவாமி. எப்படி மாங்கொட்டை சாமியான குள்ளச்சாமியார் பண்பு நலன்களில் உயர்ந்திருந்தாரோ அதே போல மிக உயர்ந்த பண்பாளர். அது மட்டுமல்ல, இந்த வர்ணாசிரம தர்மத்துக்கு அப்பால் நிற்பவர். வர்ணாசிரம தர்மம் நமக்கு தெரியும். அந்தணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று நான்கு வகையாக மனிதர்களை பிரிக்கிறது. அது எல்லாமே ஆரம்ப கட்டத்துல பாருங்க. அது கூட தொழில் அடிப்படையில தான் பெரியவங்க பிரிச்சாங்க. அது பின்னாடி ஜாதியாகிவிட்டது. ஆனால் அந்த பேதம் கூட கோவிந்த சுவாமிக்கு கிடையாது. அவரை பொறுத்தவரை அனைவரும் பிரம்மம். அப்படிப்பட்ட ஒரு உயர் நிலையில் நிற்பவர். தொடர்ந்து இந்த கோவிந்த சுவாமியை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு என்ன வருத்தம்னா, மகாகவி பாரதியே மிகப்பெரிய ஞானி. அந்த ஞானிக்கு எத்தனை குருமார்களின் தொடர்பு கிடைச்சிருக்கு பாருங்க. அப்போ இந்த தேசம் எவ்வளவு ஒரு புண்ணிய தேசமா இருந்திருக்கு.
நாமெல்லாம் இப்பொழுது அத்தனை மகான்கள் ஞானிகள் தொடர்பு நமக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படுறதை விட நாம் ஒவ்வொருவருமே அப்படிப்பட்ட உயர் பண்புகளுக்கு சொந்தக்காரராக உயர வேண்டும். வர்ணாசிரம தர்மத்தை தள்ளிவிட்டு உயர்ந்து நிற்பதற்கு நமக்கு என்ன சிரமம்? கொடுப்பதில் நமக்கு என்ன சிரமம்? பழகணும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட பெரியவர்களது வாழ்க்கை வரலாறெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.